எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம் என் பேரு ஷீபா வெல்கம் டு ஷீபா சமையல் இன்னைக்கு நம்ம வீட்டு சமையலில் ஆரோக்கியமான சாம்பார் தான் செய்ய போகிறோம் இது சுவையாக இருக்கும் ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு துவரம் பருப்பை நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம் அதுக்காக நான் ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பை நல்லா ரெண்டு முறை கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு குக்கரில் எடுத்து வச்சிருக்கிறேன் இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் ஒரு சின்ன துண்டு சேர்த்துருக்குறேன் நீங்கள் பெருங்காய பொடி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கிடலாம் இப்போ இதை வேக வைக்கிறதுக்காக தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க நல்லெண்ணெய் சேர்த்திங்க அப்படின்னா அந்த பருப்பு நல்லா சாஃப்டாக வெந்து வரும் அந்த பருப்பினுடைய தண்ணி நம்மளுக்கு வெளியும் தெரிக்காமல் இருக்கும் நீங்கள் உங்களுடைய குக்கருக்கு தகுந்தது மாதிரி இந்த பருப்பை வேக வச்சு எடுத்துக்கோங்க ரொம்ப குலைவாகவும் வேக வைக்க வேண்டாம் இப்போ இது விசில் அடிக்கிறதுக்குள்ள நம்ம காய்கறி ரெடி பண்ணி சாம்பாருக்காக கேரட்டு பீன்ஸ் கத்திரிக்காய் அவரக்காய் சௌ சௌ மாங்காய் சேனக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்துருக்குறேன் முருங்கைக்காய் இருந்தா சேர்த்துக்கோங்க சாம்பாருக்கு ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு விருப்பமான காய்கறிகளை நீங்க கட் பண்ணி வச்சுக்கோங்க இப்போ அடுத்ததாக ஒரு பாத்திரத்தை சூடுபடுத்தி நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து முக்கால் ஸ்பூன் கடுகு அரை ஸ்பூன் சீரகம் கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க அடுத்ததாக ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் நாலஞ்சு பல் பூண்டு ஒரு மூணு நாலு பச்சை மிளகா ரெண்டு இன்னுக்கு கருவேப்பிலை சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிகள்லாம் சேர்த்துடலாம் இந்த காய்கறிகள் கூட தக்காளி பழத்தில் முதல்ல போடாதீங்க உப்பும் போட வேண்டாம் தண்ணி ஊற்றி முதல்ல வேக வச்சிடாதீங்க இதை மாதிரி ஒரு நாலு அஞ்சு நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க அப்போ தான் அந்த சாம்பாருடைய டேஸ்ட் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறமா இதுல தேவையான அளவுக்கு அதாவது ஒரு ரெண்டு தக்காளி பழம் நல்லா பழுத்ததா போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்திருக்கிறேன் இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஒரு மூடி போட்டு குக் பண்ணி எடுத்துக்கோங்க அப்ப லைட்டா அதுல இருந்தே தண்ணி விட்டு வரும் லைட்டா அந்த ஆவி தண்ணியிலேயே கொஞ்சம் அது வெந்து வரும் இப்போ இதுல ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க இப்போ தீய லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க இப்போ அந்த இதுல அந்த எண்ணெய் இந்த மசாலாவை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க லைட்டாக அந்த ஆவித்தண்ணி விழுந்திருக்கும் நம்ம மூடி போட்டதுனால அந்த ஈரத்தண்ணே இது நல்லா ஓரளவுக்கு வதங்கி வரும் இத மாதிரி நல்லா ரெண்டு நிமிஷம் வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம இதில் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கிடலாம் அந்த காய்கறிகள்லாம் மூங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க அதிகமான தண்ணி வேண்டாம் இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க விட்டுட்டு இப்போ மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க நல்ல ஒரு கொதி வந்து அதாவது ஒரு வேக்காடுன்னு சொல்லுவோம் காய்கறிகள் அந்த மாதிரி வரட்டும் அத காயறிகள் கொஞ்சம் நல்லா பெருசு பெருசாவே கட் பண்ணிக்கோங்க சின்னதா கட் பண்ணீங்கன்னா ரொம்பவே குழஞ்சி அப்படியே உடஞ்சி போயிரும் செதறும் அந்த காய்கள் இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற பருப்பை சேர்த்துக்கிடலாம் இந்த பருப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பார்த்தா தெரியும் ஒன் ரெண்டு பருப்பு அப்படி முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க ரொம்ப குலைவாக வேக வச்சு போட்டிங்கன்னா சாம்பாருக்கு அந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது சுவையும் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது மாதிரி தான் இருக்கும் கொஞ்சம் ஒன்று ரெண்டு பருப்பாக போட்டுட்டு இப்போ இந்த குக்கரில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துக்கோங்க இப்போ நல்லா ஒரு ஆட்டை கலந்து விட்டுக்கோங்க உப்புலாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க மூடி போட்டு ஹை ஃப்ளேம்லேயே கொதிக்க விடுங்க இப்போ நல்ல கொதி வந்து நம்ம வந்து சாம்பார் இறக்க போகிறோம் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம புளித்தண்ணி சேர்த்துக்கிடலாம் புளித்தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம மாங்காய் சேர்த்துருக்குறோம் தக்காளி பழம் சேர்த்துருக்குறோம் அதுக்கு படி தான் நீங்கள் புளித்தண்ணி சேர்க்கணும் பார்த்து பக்குவமாக அதுக்கு மாதிரி சேர்த்துக்கோங்க புளித்தண்ணி முதல்ல அது மாதிரி இறக்க போகிறதுக்கு முன்னாடி சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும் இப்போ புளித்தண்ணி விட்டு இந்த காய்கறிகள் கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும் இப்போ பாருங்கள் நல்லா கொதி வந்து நல்லா மணக்க மணக்க ரெடி ஆயிருக்கு இப்போ வந்து இது ஆப்ஷனல் தான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்குறேன் உங்களுக்கு விருப்பம் இல்லைனா விட்டுருங்க அடுத்ததாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெள்ளம் சேர்த்துக்கோங்க அடுத்தது கண்டிப்பாக நீங்கள் தழை சேர்த்துக்கோங்க கலந்து விட்டுட்டு நீங்க இட்லியா இருக்கட்டும் தோசையா இருக்கட்டும் இல்லை சாதமா இருக்கட்டும் ஊற்றி சாப்பிட்டு பாருங்க டேஸ்ட் அவ்வளோ சூப்பரா இருக்கும் ஆரோக்கியமா இருக்கும் கண்டிப்பா அந்த சாம்பார் ரெசிப்பியும் உங்க வீட்டில் செஞ்சு பாருங்க செஞ்சு பார்த்து உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன்ல தம்ஸ்அப் கொடுத்துருங்க தம்ஸ்அப் கொடுத்த கையோட உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிருங்க ஃபஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மனமான ரெசிப்பியோடு நான் உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் டாட்டா பபாய்